என்னது உள்நாக்கு கரைய இப்படி கூட ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கா? அட ஆமாங்க, நிறைய பேருக்கு உள்நாக்கு வளர்ந்துரும். அப்படி உள்நாக்கு வளர்ந்துட்டாக்கா எந்த ஒரு பொருளுமே சாப்பிட முடியாது, ஏன் தண்ணி கூட குடிக்க முடியாது, தொண்டை பயங்கரமா வலிக்கும். அது மட்டும் இல்லைங்க, முக்கியமா அந்த உள்நாக்கு வளர்ந்துட்டாலே மூச்சு விடாம இருமல் வரும். இப்ப கூட அந்த தம்பிக்கு உள்நாக்கு வளர்ந்து எந்த ஒரு பொருளுமே சாப்பிட முடியல ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சரி வாடா, இதுக்கு என்கிட்ட ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு, அதை உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை கூட்டின்னு கிளம்பிட்டேன். ஏ தம்பி, தே பாருடா, அந்த செடியோட பேர் தான் கொடிக்கல்லி. இந்த செடியை எல்லார் வீட்லயுமே திஷ்டிக்காக வளர்ப்பாங்க. ஆனா இந்த கொடிக்கல்லி செடி பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டது. அந்த காலத்துல இருந்த எங்க தாத்தா பாட்டிங்கெல்லாம் அந்த கொடிக்கல்லியை வச்சுதான் உள்நாக்க கரைப்பாங்க. முதல்ல அந்த செடியில இருந்து ஒரு கிளைய உடைச்சாக்கா வெள்ளையா பால் வரும். அந்த பாலை வச்சுதான் இப்ப தம்பிக்கு நான் ட்ரீட்மெண்டே பண்ண போறேன். அப்படி உடைச்ச கொடிக்கல்லியோட பாலை எடுத்து தம்பியோட தொண்டை குழியில வச்சுட்டேன். ஆனா சில பேர் இந்த பாலை எடுத்து உள்நாக்கு மேல வச்சா மட்டும்தான் உள்நாக்கு கரையும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. தயவு செஞ்சு அதை மட்டும் நீங்க பண்ணவே பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் அந்த செடிக்கு கீழே இருந்து கொஞ்சோண்டு மண்ணை எடுத்து தம்பியோட தொண்டை குழியில இருக்கிற பால் மேல வச்சிடணும். இதை மட்டும் உள்நாக்கு வளர்ந்தவங்க ஒரு டைம் பண்ணாலே போதும், அவங்களுக்கு எல்லாமே உள்நாக்கு கரைஞ்சிடும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனா இந்த கொடிக்கல்லியோட பாலை வச்ச இடத்த மட்டும் லேசா புண்ணு வரும், அது ஆட்டோமேட்டிக்காவே சரியாயிடும். இந்த கொடிக்கல்லி செடியில இருந்து பாலை உடைக்கும் போது மட்டும் பார்த்து உஷாரா உடைக்கணும். தவறி அந்த பால் கண்ணுல பட்டுச்சுன்னா கண்ணு கூட ஒரு சில டைம் தெரியாம போயிடும். சரி வாடா, உனக்கு உள்நாக்கு கரைஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை வீட்டுக்கு கூட்டுன்னு கிளம்பிட்டேன். யார் வீட்டுல எல்லாம் இந்த கொடிக்கல்லி செடி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.